om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இப்போது எது உனக்கு துன்பத்தை கொடுத்ததோ அந்த விதியையே மாற்றி அமைத்து எல்லா விஷயங்களும் உனக்கு இன்பத்தை கொடுக்கும் விதத்தில் நான் செய்ய போகிறேன். உன் வாழ்க்கையை பற்றிய ஒரு உண்மையையும் நான் இப்போது உனக்கு விளக்கி எடுத்துரைப்பதற்காக தான் உன்னை தேடி வந்துள்ளேன் என் செல்வமே. அனுபவத்தால் உணர வேண்டிய ஒன்றை ஆயிரம் ஞானிகளாலும் உணர வைக்க முடியாது என நீ கேள்விப்பட்டிருப்பாய் தானே? மனித வாழ்க்கை என்பது வாழ்க்கையின் கடைசி நொடி சாகும் வரைக்கும் வாழ்வது கிடையாது. மற்றவர்கள் மனதில் வாழும் வரையிலும் தான் மனித வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக இருக்கும். நீயும் எல்லாரும் எப்போதும் உன்னை நினைத்து சந்தோஷப்படும் விதத்திலும் எல்லாரும் உனக்கு நன்றி சொல்லும் விதத்திலும் நடக்கக்கூடியவனாக இரு. வலிமை மிக்க வீரனாக வாழ வேண்டும் என ஆசைப்படாதே. எல்லாரும் பாராட்டக்கூடிய பெருமை மிக்கவனாக நீ வாழ வேண்டும் என்பதுதான் உன் அப்பன் முருகன் என்னுடைய ஆசை. வாழ்க்கை என்பது கன நேரத்தில் முடிந்து விடாதல்லவா? ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு நிமிடமும் உன் வாழ்க்கையை ரசித்து அனுபவித்து வாழ பழகு. நிச்சயமாக உன் வாழ்வில் எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும்படியும் நீ ஆசைப்பட்டதையும் விருப்பப்பட்டதையும் உன் கைகளில் வந்து ஒப்படைக்கும்படியும் நான் பார்த்துக் கொள்கிறேன் என் செல்வமே. இப்போது நீ உன் வாழ்க்கையில் என்ன நிலையில் இருக்கிறாயோ அதற்கு காரணம் என்ன தெரியுமா? எல்லாம் உனது நேற்றைய எண்ணங்கள் தான். இதுநாள் வரை நீ வாழ்ந்த வாழ்க்கையில் மனதில் என்ன யோசித்தாயோ, என்ன செயலை செய்தாயோ அதை பொறுத்துதான் இப்போதே உனது வாழ்க்கை இருக்கிறது. நீ படக்கூடிய கஷ்டமும் நஷ்டமும் சந்தோஷமும் இன்பமும் துக்கமும் எல்லாமே ஏற்கனவே நீ வாழ்ந்த வாழ்க்கையின் பிரதிபலனாக உனக்கு கிடைத்ததுதான். இனிமேல் உன் வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என நீ ஆசைப்படுவதாலும் நான் உனக்கு அதை செய்து கொடுப்பேன் என்ற நம்பிக்கையோடு என்னை வணங்குவதாலும் தான் உன்னை கஷ்டப்படுத்துகிற விதியை சதி செய்து முறியடிக்க உன் அப்பன் முருகன் நான் வந்துவிட்டேன். உன்னை துன்பப்படுத்தி வேடிக்கை பார்த்த அந்த விதியை நானே மாற்றிவிட்டேன் என் செல்வமே. தேவையில்லாமல் யாரோ செய்கிற தவறுகளுக்கெல்லாம் நீ ஏன் கோபப்பட்டு அவசரப்பட்டு வார்த்தைகளை வீசுகிறாய்? கோபம் என்பது என்ன தெரியுமா? மற்றவர்கள் செய்யக்கூடிய தவறுக்கு உனக்கு நீயே கொடுத்து கொள்ளக்கூடிய தண்டனை தானே. யாரோ தவறு செய்கிறார் என்றால் நீ கோபப்படுவதால் அவர் அதை சரி செய்து விடுவாரா? நீ கோபப்படுவதென்பது உனது மனதுக்கும் சரி உன் உடலுக்கும் சரி ஆரோக்கிய குறைபாட்டை தான் உண்டாக்குமே தவிர அதனால் எந்த நல்லதும் விளையாது என நான் உனக்கு பலமுறை சொல்லிவிட்டேன். ஆனாலும் கூட நீ விட்டு கொடுக்கவும் மாட்டேன் என்கிறாய், விட்டு விலகி போகவும் மாட்டேன் என்கிறாய். விட்டு கொடுக்காமலும் விட்டு விலகாமலும் மன நிம்மதி இழந்து எதற்காக இப்படி தவித்து துடித்துக் கொண்டிருக்கிறாய்?
ஒரு உண்மையை புரிந்து கொள் என் செல்வமே. இரும்பு என்கிற உலோகத்தை யாராலும் அழிக்க முடியாது. ஆனால் அந்த இரும்புக்குள் இருக்கக்கூடிய துருவானது, ஒன்றுக்கும் மதிப்பில்லாத அந்த துருவானது எவ்வளவு பெரிய இரும்பாக இருந்தாலும் அதை அழித்துவிடும். அதே போலதான் நீ எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, உனக்குள் எவ்வளவு நல்ல எண்ணங்களும் செயல்களும் இருந்தாலும் சரி, தேவையில்லாத ஏதோ ஒரு தீய சிந்தனை உனக்குள் உருவாகிவிட்டால் அது எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் அதை அழித்துவிடும் அல்லவா? புரிந்து நடந்து கொள். நேற்று நடந்ததையும் உனக்கு பிடிக்காத விஷயங்களையும் யாராலும் மாற்ற முடியாது. ஆனால் நாளை இதுதான் நடக்க வேண்டும் என்பதை நீ மாற்றி அமைக்கலாம் தானே? இன்று நீ செய்யக்கூடிய செயல்கள் மூலமாக நாளைய உன் வாழ்க்கை அழகாய் அமையும் என நான் சொல்லிய பிறகும் நீ ஏன் அதற்கான முயற்சிகளை செய்ய மாட்டேன் என்கிறாய்? இன்றைய பொழுதை இந்த நொடியிலிருந்து நல்ல விதமாய் வாழ பழகு. நான் சொன்னதையெல்லாம் கேட்டாயல்லவா? இதற்கு ஏற்றாற் போல உன் வாழ்க்கையை மாற்றி அமைத்து கொண்டு நல்ல செயல்களை செய்யக்கூடிய பிள்ளையாகவும் நல்ல விஷயங்களை சிந்திக்கக்கூடிய சிந்தனையாளனாகவும் மாறு. அதுதான் உன் எல்லா துன்பங்களுக்கும் தீர்வாக இருக்கும். நீ ஆசைப்பட்டதையும் அடைவதற்கு எல்லா விதத்திலும் உன் அப்பன் முருகன் உனக்கு துணையாய் இருந்து உதவி செய்வேன். நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் நல்லபடியாய் உன் வாழ்வில் நடந்து முடியும் என் செல்வமே. அமைதியாய் இருப்பவனை எல்லாம் பார்த்து நீ அலட்சியமாய் முட்டாள் என நினைத்து விடாதே. இந்த உலகத்தில் பேசுபவர்களை காட்டிலும் கேட்பவர்கள்தான் மிகச் சிறந்த புத்திசாலி. நீயும் அப்படிதான் இருக்க வேண்டும். எதற்கெடுத்தாலும் பதில் பேசாமல், எல்லாவற்றிற்கும் விளக்கம் சொல்லாமல், அவசரப்பட்டு மனதில் நினைத்ததையெல்லாம் அள்ளி தெளிக்காமல், எதிரில் உள்ளவர் என்ன பேசுகிறார் என்பதை முழுவதுமாக கேட்டு புரிந்து கொள்ளக்கூடிய புத்திசாலி பிள்ளையாக நீ இருக்க வேண்டும் என்பதுதான் எனது ஆசையாக இருக்கிறது என் செல்வமே. உன்னை விட்டு விலகி போகும் விஷயங்களையும் உறவுகளையும் மனிதர்களையும் நினைத்து நீ கவலை கொள்ள வேண்டாம். உன்னை புரிந்து கொண்டது எதுவாக இருந்தாலும் சரி, அது உறவாக இருந்தாலும் சரி, விஷயமாக இருந்தாலும் சரி, அது உன்னை விட்டு விலகாது. உன்னை சரியாக புரிந்து கொள்ளாத மனிதர்களும் சரியாக உன் வாழ்க்கைக்கு ஒத்து வராத விஷயங்களும் தான் உன்னை விட்டு விலகப் போகும். எது உன்னை விட்டு விலகினாலும் கவலை கொள்ளாதே. எது உன்னை வந்து சேர்ந்தாலும் அதை நினைத்து வருத்தப்படவும் வேண்டாம். உனக்கு எது நல்லதோ, உன் வாழ்க்கைக்கு எது உகந்ததோ அதை தான் உன் வாழ்வில் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன் வாழ்க்கைக்கு சரிவராததையும் ஒத்து வராததையும் உன்னிடமிருந்து நிரந்தரமாக விலக்கி வைத்து விடுவேன் என் செல்வமே. எந்த பிரச்சனை என்றாலும் அதை பேசி தீர்க்க பார்க்க வேண்டுமே தவிர பேசி பேசியே அந்த பிரச்சனையை பெரிதாக்கி வளர்த்து விடாதே. நடப்பது என்னவென்று கவனித்து பார். அது நல்லபடியாக நடக்கும் விதத்திலும் அது நல்லபடியாக நடந்து முடியும் விதத்திலும் உன் அப்பன் முருகன் நான் உனக்கு துணை நிற்பேன். நடந்து முடிந்த விஷயத்தையே மீண்டும் மீண்டும் கிளறிக்கொண்டே இருக்காதே என் செல்வமே.
எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எந்த விஷயமாக இருந்தாலும் அதை சுலபமாக சீக்கிரமாக வெற்றிகரமான ஒரு நல்ல முடிவுக்கு கொண்டு வருவதற்கான வேலைகளை செய்யப்பார். ஏதோ ஒரு தவறு நடந்துவிட்டால், யாரோ ஒருவர் தவறு செய்துவிட்டால் அதை உரியவர்களிடம் போய் சொல்ல வேண்டுமே தவிர அவரை தவிர மற்ற ஊரில் உள்ளவர்கள் எல்லாரிடமும் போய் சொல்லிக்கொண்டே இருக்காதே. உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என நீ ஆசைப்படுகிறாய் தானே? அதே போல்தான் எல்லாருக்கும் எண்ணங்கள் இருக்கும். நீ தவறு செய்துவிட்டால் அதை உடனே மற்றவர்களிடமிருந்து மறைக்கத்தானே பார்ப்பாய். அதே போல்தானே மற்ற மனிதர்களும் தவறு செய்துவிட்டால் அதை சரி செய்ய வேண்டுமே தவிர அதை எல்லோரிடமும் சொல்லி மற்றவர்களை அவமானப்படுத்தவும் அசிங்கப்படுத்தவும் யோசிக்காதே. நீ நினைத்தது நடக்க வேண்டும் என உறுதியோடு வேலை செய். அதை விட்டுவிட்டு நான் நினைத்தது நடந்தே ஆக வேண்டும், அதுவும் இப்போதே நடக்க வேண்டும் என வீண் பிடிவாதம் செய்யாதே. எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, நடந்து முடிந்ததோ அல்லது நீ கண்ணால் பார்த்த விஷயமோ அதை பற்றிய விவரங்களை மற்றவர்களிடம் சொல்ல வேண்டுமே தவிர்த்து வீண் வார்த்தைகளை நீயாக சேர்த்து சொல்லாதே. ஒரு விஷயம் நடந்ததை நீ பார்த்திருந்தால் மட்டும் பேசு. பார்க்காத விஷயத்தை ஒன்றுக்கு பத்தாக போய் பலரிடமும் பேசாதே என் செல்வமே. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எந்த துன்பமாக இருந்தாலும் அதற்கான தீர்வை பற்றி யோசிக்க வேண்டுமே தவிர அதை பற்றி பேசி தர்க்கம் செய்து வாதித்து விவாதம் செய்து அதை மேலும் பிரச்சனையாக மாற்றிக்கொள்ளாதே. தேவையில்லாத வார்த்தைகளை பேசுவதை காட்டிலும் நீ மௌனத்தோடு இருப்பதுதான் உன் வாழ்க்கைக்கு சிறப்பான நல்ல விஷயம். நீ மன அழுத்தத்திலே இருந்து கொண்டிருந்தால் எதிர்காலத்தில் எப்படி உன்னால் நிம்மதியாய் இருக்க முடியும்? அல்லது எதிர்காலம் என்னவாகுமோ என கவலையோடே இருந்தால் இந்த நிகழ்காலத்தை எப்படி உன்னால் சந்தோஷமாக அனுபவித்து வாழ முடியும்? நீ இறந்த காலத்தை நினைத்து மன கவலை கொள்ளவோ அழுத்தப்படவோ வேண்டாம். எதிர்காலத்தை நினைத்து வேதனைப்படவும் வேண்டாம். இந்த நிகழ்காலத்தை மன அமைதியோடு வாழப்பார். எல்லா விஷயங்களையும் உனக்கு சரி செய்து உனக்கான சந்தோஷத்தை நான் கொடுப்பேன். மற்றவர்களை மதிப்பு குறைவாய் பேசி உன் மதிப்பை கூட்டிக் கொள்ள நினைக்காதே. அது தேவையில்லாமல் உன் பெருமையை உயர் உணர்த்தி சிறுமையை அதிகரிக்க செய்யும். நீ நினைத்தது போல் எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லதாக நடக்கும்படி உன் விதியையே நான் மாற்றிவிட்டேன். இனி நீ சந்தோஷமாய் வாழலாம். om muruga.